Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி திங்கட்கிழமை 17ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கடுத்தா வந்து பூஜை ரூம்னால் வந்து நேற்று போட்டிருந்த கோலம் வந்து இருக்கும், அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் வந்து போட்டுட்டு புது கோலம் வந்து போடுவேன். இந்த நேரத்தில் வந்து எனக்கு வந்து வாசலில் வந்து போய் வந்து கோலம் வந்து போட முடியாது. அதனால நான் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் பூஜை ரூம்னால தான் வந்து கோலம் வந்து போட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும்னு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ஆரம்பித்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 17 நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். பூஜை ரூம்னால் வந்து கோலம் போடுறதுனால கொஞ்சம் சிம்பிளான கோலம் தான் வந்து போடுவேன். ஏன்னா நம்ம நடக்கும்போது காலில் வந்து எதுவும் மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சிம்பிளான ஒரு கோலம் வந்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற வேண்டிய விளக்கை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா 5 அகல் விளக்கு வச்சு தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறேன். நம்ம வந்து 5 அகல் விளக்கு வந்து ஏற்றினாலும் பூஜை பண்ணலாம். இல்லைன்னா 5 முகம் கொண்ட ஒரு விளக்கு வந்து நம்ம வந்து ஏற்றினாலும் வந்து பூஜை வந்து பண்ணலாம். எதுக்காக நம்ம வந்து 5 விளக்கு வந்து ஏற்றுதோம்னா பஞ்சபூதங்களுக்காகத்தான் நம்ம வந்து 5 விளக்கு வந்து ஏற்றி சாமி கும்பிட்றோம். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு பார்த்திங்கன்னா வெறும் தரையில் வச்சு ஏற்றக்கூடாது, ஒரு தாம்பளத்தில் தான் வச்சு வந்து ஏற்றணும். ஃபஸ்ட்டு டெய்லி வந்து ஏற்றுற விளக்கை பாருங்கள், கழுவலட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தொடச்சி துணியை வச்சு தொடச்சிட்டு தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து விளக்கு வந்து ஏற்றணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பஞ்சு திரியால் வந்து திரி போட்டுட்டு அடுத்து நம்ம வந்து பூ வந்து கண்டிப்பாக வந்து போடணும். பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள விளக்குக்கு கண்டிப்பாக டெய்லியும் வந்து பூ போடணும். டெய்லியும் வந்து புது பூ தான் வந்து போடணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த விளக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து பூஜை ரூம்னால் வந்து வச்சிடலாம். எனக்கு ஏன்னா செல்ஃபில் வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால நான் வந்து பூஜை ரூம்னால் வந்து வச்சுருக்கேன். டெய்லியும் அதேமாரி நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னால் நெய்வேத்தியமாக ஏதோ ஒன்று வந்து வச்சுக்கலாம். வீட்டில் இருக்க பழங்கள் ஏதாவது வந்து வச்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நெல்லிக்கனி வந்து வச்சுருக்கேன். இல்லைன்னா ஆப்பிள், மாதுளை, இல்லைன்னா நட்ஸ் ஐட்டங்கள், அப்படி எதுனாலும் உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வந்து வச்சிடலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து எப்போவுமே வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னால் பூஜை ரூமில் வந்து நம்ம குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி மஞ்சத்தூள் பூ வந்து போட்டு தான் வச்சு நம்ம வந்து பூஜை வந்து பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜை ரூமில் இருக்கிற விளக்கை வந்து ஏற்றிடலாம். ஏற்றிட்டு தான் அடுத்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு பார்த்திங்கன்னா 5 விளக்கு வந்து ஏற்றுவோம். அது போக நீங்கள் வந்து பூஜை ரூமில் வந்து எத்தனை விளக்குனாலும் வந்து ஏற்றிக்கோங்க. ஆனால் இதோட எண்ணிக்கையை சேர்த்து மொத்தமாக எல்லா விளக்கோட எண்ணிக்கையை சேர்த்து ஒற்றைப்படையில் வர மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சு நீங்கள் வந்து அந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து எத்தனை நாள் வந்து செய்ய போகிறீங்க அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து செய்யணும் அப்படின்ட்டு தான் அந்த பூஜையை வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதேமாதிரி நீங்கள் எத்தனை நாள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை நாள் வந்து செஞ்சுக்கலாம். விளக்கு எல்லாமே இப்போ ஏற்றுனதுக்கடுத்து ஃபஸ்ட்டு வந்து சாம்பிராணியால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கோங்க. அடுத்து வந்து கற்பூரத்தால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்றிருக்க விளக்கு பார்த்திங்கன்னா தன்னாலே தான் வந்து குளிரணும், நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே பூஜை ரூமில் வந்து ஏற்றிருக்க விளக்கை வந்து நம்ம தான் வந்து குளிர வைக்கணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள நேரம் பார்த்திங்கன்னா 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து பூஜையை வந்து முடிச்சிடணும். நம்ம வந்து பூஜை முடித்தோடனே ரொம்ப டயர்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து போய் தூங்கக்கூடாது. வீட்டில் மற்றவங்க தூங்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து பூஜை பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து அப்போ வந்து தூங்கக்கூடாது. அப்படி நீங்கள் தூங்கணும்னு நினச்சிங்கன்னா மத்தியான வேளையில் வந்து நம்ம வந்து தூங்கிக்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 21 நாள் தான் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நீங்கள் எத்தனை நாள்னாலும் வந்து செய்யலாம். ஆனால் வந்து முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களோட வேண்டுதல் பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வந்து நிறைவேறும். யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறீங்களோ அவங்களோட வேண்டுதலாம் வந்து சீக்கிரத்தில் வந்து நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்னைய நாட்கள் பார்த்திங்கன்னா மன நிறைவோடு வந்து இருக்கும். உங்களால் வந்து டெய்லியும் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண முடியலட்டாலும் பரவாயில்ல, என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் வந்து இந்த மாதிரி எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி பாருங்கள். உங்கள் மனசு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்களே அடுத்த நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மன நிறைவு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து கொடுக்கும். நம்ம வந்து பூஜையெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சதுக்கடுத்து ஒரு 10 நிமிஷம் பூஜை ரூம்னால் வந்து நம்ம உட்காந்து மனசார நம்மளோட வேண்டுதலை வந்து அந்த கடவுள்கிட்ட வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோட வெற்றி வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.